சரி, ஓசை கூட ஓடி ஓசை கூட. அது பிள்ளைகள் பார்க்கணும் மாட்டேன். ஊதி பேர் ஊதி பேர்.
இது பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகத்தினர் நடத்துகின்ற மாபெரும் விளையாட்டுப் போட்டியின் இரண்டாவது நாள் முதல் நிகழ்ச்சி சந்தையில் இருந்து ஆரம்பமாகும் என்பதனை அறிய தருகின்றோம். போட்டியினை ஆரம்பித்து வைப்பதற்காக வீதி பாதுகாப்பு பொறுப்பு ஆரம்பித்து வைப்பார் என்பதை உங்களுக்கு மகிழ்வோடு அறியப்படுகிறது. இந்த போட்டியினை உங்களுக்கு மகிழ்வோடு அறியப்படுகின்றோம்.
தம்பி 11 சரி கொண்டு வர. கொஞ்சம் இறங்கி அந்த ஆட்டோ
நின்று விளையாட்டினை கண்டுகளிக்குமாறு உங்களை பணிவோடு வேண்டுகின்றோம். இது பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகத்தினர் நடாத்துகின்ற ஒரு மாபெரும் விளையாட்டுப் போட்டியின் இரண்டாவது நாள் முதல் நிகழ்வாக இதோ பெண்களுக்கான மரபு போட்டி வாகனத்தை இருக்கின்றது. ஆமாம், இதற்குரிய காணொலி அனுசரணையை வழங்குகின்றார்கள். பெண்கள்
இன்னும் கொஞ்சம் தாண்டி போடு, நாங்கள் அங்கால போய் சந்தைக்கு போவோம். எடுப்பேன் எடுப்பேன் எடுப்பேன். அடுத்த இடத்துல எடுக்கணும். எடுக்கலாம், மூணு பேர் போய் எடுக்கணும். ஐயா
ஓடு ஓடு ஓடுமா.
உங்களை ஓடுறாங்க தான் இருக்கேன். தம்பல் ஒன்று பறக்குது முன்னுக்கு இந்த இவ்வளோ போறாங்க.
ஓடு ஓடு.
செல்லமாணிக்கம் பிரமணா, பாபா சக்திவேல், வினோதவர்மன் வினோத், சிவகுமார் மலர்கள் செல்வம், கிருஷ்ணன் இவர்களின் ஞாபகார்த்தமாக செல்லமாணிக்கம் குடும்பம் இதற்குரிய அருள்களை வழங்குகின்றார்கள்.
நடுவில்
அண்ணா சைட்டு போங்க எல்லாரும்.
சைட்டு போங்க, சைட்டு
அண்ணா நீங்க சைட்டு போங்க, நீங்க சைட்டு போங்க.
சொல்லுங்க.
இதில் கொடுக்கணும் வச்சா அப்புறம் என்ன?
நீங்க சைட்டு போங்க. நீங்க
புள்ளைய புடிங்க, புடிங்கப்பா.
624.
பஸ் பஸ்
ஓடித்தானே ஓடித்தானே.
இங்க ஒட்டில இருக்கிற அங்க கொண்டு
ஓடிக்கொண்டு போறேன்.
வாமா இங்க வாமா இங்க வாமா.
ඒ හරි ඔක්කොම හරිද?
தம்பி முடிஞ்சிருந்தா பார்த்துட்டு
தம்பி.
பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகத்தினர் நடாத்தும் போட்டியில் விளையாட்டுப் போட்டியில் இரண்டாவது நாள் முதலாவது நிகழ்வாக பெண்களுக்கான மரதனோட்ட போட்டி நிறைவு பெற்றுவிட்டது, ஆரம்பமாக உள்ளது. ஆகவே அந்த போட்டியில் பங்கு கொள்ளும்
இடம்பெற்று முடிந்த பெண்களுக்கான மரதனோட்ட போட்டியினை தொடர்ந்து ஆண்களுக்கான மரதனோட்ட நிகழ்வு வருகை தருமாறு உங்களை பணிவோடு வேண்டிக் கொள்கின்றோம். மீண்டும் மீண்டும் அறிய தருகின்றோம். இந்த விளையாட்டு நிகழ்வை நாம் திறம்பட நடாத்துவதற்கு எங்களுடைய கழகத்தின் அல்லது அந்த நிகழ்வை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மற்றும் வீரர்களுக்கு உற்சாகம் வழங்குபவர்கள் அந்த வீதி வழியே செல்கின்ற பொழுது தலைக்கவசங்களை அணிந்தவாறு உங்களுடைய
ஓட்டு எவ்வளோ
பண்ணி எடுக்கிறேன். ஆ சீ பொரியல் தருவாங்க. என்ன கிருஷாந்த் கூட இப்ப பதியணும் கிருஷாந்தாரப்பா.
பதிவினை மேற்கொள்ளாதவர்கள் உடனடியாக நமது காரியாலயத்தில் வந்து பதிவினை மேற்கொள்ளுமாறு வேண்டப்படுகின்றீர்கள்.
நிறைவு விழாவையும் முன்னிட்டு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இரண்டாம் நாள் ஒத்துழைக்கும் வண்ணம் உங்களை கேட்டுக்கொண்டு ஆலடி சந்தியிலிருந்து ஆரம்பிக்கின்ற மரதனோட்ட நிகழ்வு வல்வெட்டித்துறை சந்தியூடாக தொண்டைமனாற்று சந்தி சென்று அங்கிருந்து உடுப்பிட்டி வாசிக சாலை சந்தி சென்று அங்கிருந்து உடுப்பிட்டி சந்தி, தாமோதரா சந்தி, சாண்டா சந்தை சந்தி.
என்றும் பார்வையாளர்களுக்கு ஒரு முக்கிய வேண்டுகோள், உங்களுடைய இங்கே வீதி போக்குவரத்து இந்த போட்டிக்குரிய அனுசரணையை வழங்குகின்றார்கள் சுப்பிரமணியம் செல்வமாணிக்கம், செல்வமாணிக்கம் ஜெயகுமார் குமார்.
அடே சாண்டியா கூப்பிட்டு ஏத்தி கொண்டு வா.
ஆரம்பமாக உள்ளது. ஆக பார்வையாளர்களே, வாகன அவர்களே, விளையாட்டு வீரர்களுக்கு இடையூறு செய்யாமல் ஓரமாக நின்று விளையாட்டினை கண்டறியும்.
ஏய் சைட்டால வாங்க. டேய் அதான் சைட்டால வாங்க. அவங்கள கிட்ட இல்லை விடுறீங்க வா.
ஒற்றுமை விளையாட்டுக் கழகத்தினர் நடாத்துகின்ற 25வது ஆண்டு நிறைவு விழாவும் வருடாந்த விளையாட்டுப் போட்டியும் இரண்டாவது நாள் இரண்டாவது நிகழ்வாக இது ஆண்களுக்கான மரபு போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை உங்களுக்கு மகிழ்வோடு அறிவித்திருக்கிறோம். காணொலியை விளக்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
பார்வையாளர்களே, தயவு செய்து வீதியின் இருமருங்கிலும் நின்று அந்த விளையாட்டு நிகழ்வை கண்டுகளிக்குமாறு உங்களை பணிவாக வேண்டிக் கொள்ளுகின்றோம். அந்த போட்டி நிகழ்விலே பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்ற வீரர்களுக்கு இடையூறு விளைவி அன்போடு வேண்டிக் கொள்ளுகின்றோம். இதோ போட்டியாளர்கள் அந்த போட்டியை நிறைவு செய்கின்ற தருணம் இதோ நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆம், கிளிநொச்சி ஒற்றுமை விளையாட்டு கழகத்தினர் பெருமையுடன் வழங்கிக் கொண்டிருக்கின்ற வருடாந்த விளையாட்டுப் போட்டியும் 25வது ஆண்டு நிறைவு விழாவும் இதோ ஆண்களுக்கான மருதனோட்ட நிகழ்விலே பங்கு பற்றி வீரர் ஒருவர் அந்த போட்டியை நிறைவு செய்யும் தருணம் இதோ அந்த போட்டியாளர் அந்த போட்டியை நிறைவு செய்திருக்கின்றார்.
விளையாட்டுப் போட்டியில் இரண்டாம் நாள் நிகழ்வு
இதோ தொடர்ந்து வீரர்கள் இந்த வீதி வழியே அந்த போட்டியை நிறைவு செய்வதற்காக வெகு உற்சாகமாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே பார்வையாளர்களே, அவர்களுக்கு இடையூறு கழகத்தினருடைய இரண்டாம் நாள் நிகழ்வுகள், இரண்டாம் நாள் நிகழ்வின் இரண்டாவது நிகழ்வான மருதனோட்ட நிகழ்வு இப்போது நிறைவேறுகின்ற தருணத்தை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. எனவே அந்த ஆண்களுக்கான மருதனோட்ட நிகழ்வு நிறைவு பெற்றதும் தொடர்ந்து
ஒரு மாபெரும் விளையாட்டு போட்டி. இதன் காணொளி அனுசரணையை வழங்குகின்றார்கள் பொலிகை.com, பொலிகமன் நெட் ஆகிய இணையங்களே. இதற்குரிய காணொளி அனுசரணையை வழங்குகின்றார்கள் பொலிகை.com, பொலிகமன் நெட் ஆகிய இணையங்களில் இதற்குரிய காணொளி அனுசரணையை வழங்குகின்றார்கள்.
சைக்கிள் ஓட்ட போட்டி அரவிந்தன் ஞாபகார்த்தமாக சூனா இந்த போட்டி நிறைவு எய்தியதும் .com பொலிகமன் நெட் ஆகிய இணையங்களை இதற்குரிய அனுசரணையை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். சாதனைகள் பல படைத்து சாகசங்கள் 5வது ஆண்டு நிறைவு விழாவும் வருடாந்த அஜித் அவர்கள் மீது போக்குவரத்து பொறுப்பதிகாரி அஜித் அவர்கள்
சைக்கிள் ஓட்ட போட்டி நிகழ்விலே பங்கு பெற்றவிருக்கின்ற போட்டியாளர்கள் உரிய இடங்களிலே வந்து நிற்குமாறு உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம்.
நின்று விளையாட்டினை கண்டுகளிக்கும் வண்ணம் உங்களை பணிவோடு வேண்டுகின்றோம்.
வேண்டிக் கொள்கின்றோம். ஆரம்பமாக இருக்கின்ற சைக்கிள் ஓட்ட விளையாட்டு திரு டி பரமானந்தம்.
ஆம், இந்த இதோ போட்டியினை ஆரம்பித்து வைக்கின்ற பல்லொட்டித்துறை படை பொறுப்பு அதிகாரி கோப்ப அவர்கள் இதோ போட்டியை ஆரம்பித்து வைக்கின்றார். இதற்கு உதவியாக பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழக வீரர் தங்க வேலாயுதம் பரமானந்தம் அவர்களும் இணைந்து இந்த போட்டிகளை ஆரம்பித்து வைப்பார்கள். இதோ இதோ போட்டி ஆரம்பமாகிவிட்டது. எங்கே பார்வையாளர்களே ஓரமாக நின்று வீரர்களுக்கு வழங்கும் வண்ணம் உங்களை அன்போடு வேண்டுகின்றோம். இது பொலிகை ஒற்றுமை விளையாட்டு கழகத்தில் நடத்துகின்ற ஒரு மாபெரும் விளையாட்டு போட்டி.
ஆம், பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகம் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த விளையாட்டு நிகழ்வினை கண்டுகளிக்கின்ற பார்வையாளர்கள் வீதியின் இரு மரங்கிலும் நின்று அந்த அறிய தருகின்றோம். எனவே அந்த போட்டியிலே பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்ற போட்டியாளர்களுக்கு இடையூறு விளைவிக்க வண்ணம் இதோ முதலாவது போட்டியாளர், இரண்டாவது போட்டியாளர் என இங்கே இருவர் வருகை தந்து விட்டார்கள். அந்த போட்டியிலே பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்ற மூன்றாவது வீரரும் ஆலடி சந்தையை அடைந்து விட்டார். அந்த போட்டியிலே பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஏனைய வீரர்கள் இங்கே வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அந்த போட்டியிலே பங்கு பெற்றுக் கொண்டிருப்பவர்களுக்கு எந்தவித இடையூறுகளும் விளைவிக்கா வண்ணம் பார்வையாளர்களை ஒத்துழைப்பு நல்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்கள் பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகம்.
ஐயோ நெஞ்ச துப்புறாங்க. மூன்றாவது வீரர் முன்னால.
இது பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகத்தினர் 25வது ஆண்டு நிறைவு விழாவும் வருடாந்த விளையாட்டுப் போட்டியும் வருடாந்த விளையாட்டுப் போட்டியும் இரண்டாவது பூமாலை அவர்கள் அரவிந்தன் ஞாபகார்த்தமாக வழங்குகின்றார் என்பது இரண்டு இணையங்களும் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்குரிய காணொலி ஆசொலி இணையங்களுமே இதனை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இது பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகத்தினரின் மாபெரும் விளையாட்டுப் போட்டி. இதற்குரிய போட்டிக்கு உரிய முதலாவது வீரருக்கு இங்கே மகிழ்வோடு அறிய தருகின்றோம். தொடர்ந்தும் காலம் போதாமையினால் இங்கே இல்ல விளையாட்டுகள் ஆரம்பமாக உள்ளது. ஆகவே இல்ல விளையாட்டில் பங்கு பெற்றும் வீர வீராங்கனைகள் ஆயத்தமாக இல்ல விளையாட்டு நடைபெறும் மைதானத்திற்கு இல்ல விளையாட்டில் பங்கு பெற்றும் வீர வீராங்கனைகள் இல்ல விளையாட்டு நடைபெறும் மைதானத்திற்கு வருமாறு உங்களை அன்போடு வேண்டுகின்றோம். இது வருடாந்த விளையாட்டுப் போட்டியாக பல விளையாட்டுகளில் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்றும் நாளையும் பல விளையாட்டுகள் இன்னும் இடம்பெற இருக்கின்றது என்பதனை உங்களுக்கு இது பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகத்தினர் நடாத்துகின்ற ஒரு மாபெரும் விளையாட்டுப் போட்டி. ஆமாம், இந்த விளையாட்டுப் போட்டியில் பல விளையாட்டுகளை இங்கே நடாத்துவதற்கு பொலிகை ஒற்றுமை விளையாட்டுக் கழகத்தினர் நடாத்தி கொண்டிருக்கின்றார்கள்.